குட் ஈவினிங் வணக்கம் இன்னைக்கு தாய் சாய் சிலைய இன்னைக்கு இன்ஸ்டால் பண்றதுக்கு மதர்ஸ் டே செலிப்ரேஷன் பண்றதுக்கு எல்லாரும் இங்க ஜாயின் ஆயிருக்கோம் எதுக்காக இது ஒரு ஸ்பெஷல் டே தாயின்னு சொல்லிட்டு உலகத்தை நிஜமான தெய்வம் தெய்வம் யாரும் நாங்க என்னைக்கும் பாக்கல கோவில்ல சிலையதான் பாக்குறோம் அந்த தாய் தான் நிஜமான தெய்வம் தாய் நமக்காக ஒன்பது மாசம் கஷ்டப்படுறாங்க பால் கொடுத்துட்டு ஊனு கொடுத்துட்டு படிப்பு கொடுத்துட்டு ஒரு சிங்கமா மாத்துறது தாய் அதாவது தாய் கொண்டாடுறதுக்காக எல்லாரும் ஜாயின் பண்ணிருக்கோம் இது வந்து இந்த பாகியம் ராவ் ஹாஸ்பிட்டல் கொடுத்ததுக்கு நாங்க கார்பரேஷன் கமிஷனர் கலெக்டர் ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட் எல்லாத்துக்கும் நாங்க நன்றி சொல்றோம் மிஸ்டர் சதீஷ் அப்புறம் மகாபால் அவர் இந்த ஸ்டாச்சுவண்டாக்காங்க ரொம்ப அழகான ஸ்டாச்சு இது இந்த ப்ராஜெக்ட் செஞ்சது வந்து ராவ் ஹாஸ்பிட்டல் ராவ் ஹாஸ்பிட்டல் வந்து எழுவது வருஷமா இங்கே கோயம்புத்தூருக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கு எங்க மாமனார் மேஜர் ராவ் இந்த ராவ் ஹாஸ்பிடல் ஸ்டார்ட் பண்ணாங்க அது எழுபத்தி வருஷம் முதல்ல அப்படி இப்போ ஐம்பது ஐம்பது வருஷமா நானும் டாக்டர் ஆஷா ராவ் அப்புறம் எங்க கணவன் டாக்டர் எஸ் ஆர் ராவ் அப்புறம் எங்க சன் தாமோதர் ராவ் எல்லாரும் சேர்ந்து இங்க சேவை செஞ்சுட்டு இருக்கோம் ராவ் ஹாஸ்பிட்டலோட எய்ம் வந்து விமென்ஸ் கேர் அண்டர் வாந்திரோ பெண்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கண்ணீரோட நம்ம கிட்ட வரும்போது அவங்களுக்கு தாய் உண்டாகிற பாக்கியம் ஹெல்ப் பண்றது நம்ம கடமை சோ இதுக்காக ரா டாக்டர் ராவ் டாக்டர் தமுதராவ் லேப்ரோஸ்கோபி செய்யறாங்க டியூப் அடைப்பு எடுக்கிறது கட்டி எடுக்கிறது அப்புறம் நாங்களும் ஒரு முப்பது வருஷமா டெஸ்ட் யூ பேபி சோர்நப்படாய் குழந்தை ட்ரீட்மெண்ட் செஞ்சுட்டு இருக்கோம் இது செஞ்சுட்டு ஒரு பெண்மணிய தாயாக்கிற பாக்யம் ராவ் ஹாஸ்பிடல் கிடைச்சதுக்கு நாங்க கடவுளுக்கு நன்றி சொல்றோம் அண்ட் த இஸ் அ பிட் வார்னிங் விட்வீன் மதர்ஸ் அண்ட் த ராவ் ஹாஸ்பிடல் அது ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை டெலிவரிக்கு அப்புறமும் அந்த குழந்தை ஸ்கூல் சேரும்போது போது நமக்கு கொஞ்சம் சொல்லுவாங்க குழந்தைக்கு நிறைய மார்க்ஸ் வந்து சொல்லுவாங்க அந்த பையனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா மரமகளை கூட்டி இப்போ வராங்க சொல்றது இட்ஸ் அ பாண்டிங் ஜெனரேஷன்ஸ் ஸோ அதனால தாய்மையை கொண்டாடுறதுக்காக இன்னைக்கு தாய் சே சிலையை வந்து இங்க இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்கோம் அண்ட் வி தேங்க் த கமிஷனர் சிவகுருவகு கம் ஹியர் தன் அண்ட் விசோ தேங்க் த கலெக்டர் அண்ட் த போலீஸ் கமிஷனர் ஊருக்கு ஊரோட ஜனங்களுக்கு மக்களுக்கு நான் நன்றி சொல்றேன் பிகாஸ் எழுபது வருஷம் அவங்க ராவ் ஹாஸ்பிடல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் ஐ தேங்க் ஆல் ஆஃப் யூ ஃபார் ஹேவிங் கம் ஹியர் மை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் தேங்க் யூ வெரி மச் ஃபார் ஹேவிங் கிவன் ஹர்ஸ் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தேங்க் யூ